ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வியாழனுக்கு ஒரு வித்தியாசமான பூக்கோலம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே செவ்வாய்க்கிழமை பேலன்ஸ் கமெண்ட் படிக்கிறேன், கேளுங்க. விஜயலக்ஷ்மி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் ரோஸும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijayalakshmi sister. அடுத்தது ஹரிபிரசாத் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக பிரியா சிஸ்டர் தான் சூப்பர்மா வாழ்க வளமுடன் சொல்லி கிளாப்லாம் கொடுத்து ஃப்ளவர் கொத்துலாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Priya sister. அடுத்ததாக தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததாக நாகமுத்து, அதாவது தீபா சிஸ்டர் தான் நாகர்கோவில்லேருந்து thank you so much sister, kolam super அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Deepa sister. இப்போ செவ்வாய்க்கிழமை கமெண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு. நேற்று புதன்கிழமை போட்டல அந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து குட் மார்னிங் குட் நைட் சொல்லி hi how are you super Ammu kolam அப்படின்னு சொல்லி ஸ்மைல்லாம் கொடுத்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலி எல்லோரும் எப்படி இருக்கீங்க காயத்ரி சிஸ்டர்? அடுத்ததாக கலையரசி ஐடியிலேருந்து நம்ம கனகா சிஸ்டர் தான் ஹாய் அக்கா கோலம் சூப்பர் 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 சூப்பர்னு சொல்லி மூணு லைனு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்ததாக சுந்தரமூர்த்தி ஐடியிலேருந்து பியூட்டிஃபுல் கோலம்னு ஸ்மைல் கொடுத்துட்டு மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து ரொம்ப நிறைய சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sundaramoorthy ஐடிக்கு. அடுத்ததாக சாருமதி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் அம்மு I like இட்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ரோஸ் கொடுத்துட்டு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக யோகவதி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Yogavathi sister. அடுத்ததாக நம்ம உமா சிஸ்டர் தான் பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், நான் அம்மு கோலத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டோடு நம்ம கோலத்தை ஒப்பிடுறதுல உமா சிஸ்டரும் அடிச்சுக்க ஆளே இல்லை. பூக்கோலம் சூப்பர், அம்முக்குட்டிக்கு ஒரு கிஸ் அப்படின்னு சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Uma sister. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு உங்களோட சப்போர்ட் இன்னைக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you so much. அடுத்ததாக நம்ம ரசியா சிஸ்டர் தான் வண்ண வண்ண கோலம், வகை வகையான கோலம், கண்ணை கவரும் கோலம், எப்போதும் எங்கள் அம்மு கோலம்னு ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rasiya sister. கவிதை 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 அருமை ரசியா சிஸ்டர். அடுத்ததாக காயத்ரி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக சுபாஷினி குணசேகரன்லேருந்து ஸ்கூல் டைம் கோலம் பார்க்க முடியலை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. சுபாஷினி சிஸ்டர் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்ததாக சோனியா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததாக பரத்ராஜ் ஐட்லேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் அம்மு லைக் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் சிம்பிளும் ரோஸும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister.
அடுத்தது மீனா சௌந்தர் ஐடியிலேருந்து நம்ம மீனா சிஸ்டர் தான் ஈஸி அண்ட் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Meena sister. அடுத்ததாக நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததாக சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து நம்ம சரஸ்வதி சிஸ்டர் தான் சிம்பிளி சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. இப்போ புதன்கிழமை கோலம் கமெண்ட் எல்லாமே படித்தாச்சு. இந்த வியாழக்கிழமைக்கு போட்ட இந்த ஹார்ட் மாதிரி போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட லைக்கை கொடுக்க மறந்துடாதீங்க. அப்படியே உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you so much sisters.